Good afternoon, நான் டாக்டர் அர்ச்சுனா. முக்கியமாக சரியான கவலையான ஒரு விஷயம், எனக்கு வந்த இன்ஃபர்மேஷனை கன்ஃபார்ம் பண்ண இல்லாமல் இருக்க. யாராவது சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இருந்தால் ஒருக்கா கேட்டு சொல்லுங்க. நேற்று இப்போ நேரம் 8 மணி போல் கொடிகாமம் போலீஸ் அடியில் ஆக்சிடென்ட் பட்டு வந்ததாம் என்று கேள்விப்பட்டு நான் ஒரு 4 பேர். அதில் இப்போ இது என்னென்றால் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தாக்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யணும், கம்யூனிட்டி மெடிசன் படித்தாக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப நான் சொல்லி கொண்டிருக்கேன். ஒருத்தரும் கேட்கல. நான் என்ன வந்து டெம்பரரி இங்கே அனுப்பி போட்டு பேரதினிக்கு சரி நான் கவலை சாப்பிட போயிட்டு தான் வந்துட்டுருக்கேன். என்னென்னா நேற்று ஆக்சிடென்ட் பட்டு வந்திருக்கணும். வந்த பிறகு இரவு 8 மணிக்கு வந்திருக்கணும். அப்போ அந்த டைமில் வந்து நான் பழைய ஓபிடியை வந்து அந்த இடிஓ கொண்டு புது இடத்துக்கு கொண்டு போனேன். அங்கே காரணம் அங்கே 6 பெட் 5 பெட் போடலாம், 4 5 6 பெட் போடலாம். அதில் எக்ஸ்ட்ராவாக இங்கே வேண்டாம் 6 நாளும் 10 பெட் போடப்போ ஒரு மேஷ் கேஷுவாலிட்டின்னு சொல்கிறது, மாஸ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் அந்த கேஷுவாலிட்டியை வந்து மேனேஜ் பண்ணுறது அந்த ஒரு பஸ் ஒன்று அடிபட்டு வருதுன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு 20 பேர் 30 பேர் வரைக்கும் இந்த சின்ன ஓபிடியில் ஒன்றும் செய்யலாது. அதை ஜோதிச்சு தான் நான் அந்த புது ஓபிடி கொண்டு போய் நான் எல்லாத்தையும் மாற்றினேன். ராஜீவ் அவர்கள் வந்து தன் இஷ்டத்துக்கு நான் உனக்கு செய்து காட்டுறேன்னு சொல்லி பழைய ஓபிடிக்கு கொண்டு வந்து போட்டு நேற்று 4 பேர் ஆக்சிடென்ட் பட்டு வந்திருக்கணும். ஸ்ட்ரெச்சரில் போட்டு தான் ட்ரீட் பண்ணினாண்டு கதை வந்திருக்கு. அதில் ஒரு ஆள் டெத்துன்னு சொல்லியிருக்கணும். தயவு செய்து அது சம்மந்தமான விஷயங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க. இது வந்து ஒரு சீரியஸ் மெடிக்கல் நெக்லிகன்ஸ். அதாவது வந்து ஒரு நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதாவது சொல்கிற லேட்டன் ஃபெயிலியர்னு சொல்லி, ஆக்டிவ் ஃபெயிலியர் லேட்டன் ஃபெயிலியர்னு ரெண்டு குவாலிட்டி ஃபெயிலியர்ஸ் இருக்குது. அது தெரியாது ராஜீவுக்கு நான் சொன்னேன் சொல்லுங்க. ஆக்டிவ் ஃபெயிலியர்ன்றது அந்த டைமில் அதாவது கனிவில் அடிக்கிற நேரத்தில் இடக்கை இருக்குது விளக்கை அடிச்சு விட்றது, அல்லது வந்து வெயினுக்கு அடிக்கிற நேரத்தில் ஆட்ரிக்கு அடிச்சு விட்றது வந்து ஆக்டிவ் ஃபெயிலியர். லேட்டன் ஃபெயிலியர்ன்ற ஒரு டிரெக்டர் விடுற பிள்ளையால் வந்து ஒரு உயிர் சாகிறது. இப்போ டிரெக்டர் வந்து அங்கே இருக்கிற ஓபிடிஎன் இடிஓ வந்து இங்கே நான் மாற்றேக்கில்லை, அதை அப்படியே விட்டுட்டு ரன் பண்ணிக்கோ. நான் ஜென்ரேட்டர் இல்லைன்றவே ஜென்ரேட்டர் வந்துட்டுது. அப்போ திருப்பி அந்த ஓபிடி இங்கே மாற்றணும்னு தேவை ராஜீவுக்கு எனக்கு விளங்கலை. இன்னும் பழி வாங்குறேன்ட்டு பொதுமக்களை பழி வாங்கி பணியாமல் ஒரு உயிர் ஒன்று போயிருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். சரியான கவலையாக கிடக்கு. அவர் வந்து அங்கே இருக்கிற ஓபிடி டூவே வந்து மொக்கத்தனமாக திருப்பி அதுக்கு அதை சொல்கிறேனே, டாக்டர் சமன் விபி சமன் பாத்திரனா வந்து ஒரு கம்யூனிட்டி மெடிசின், டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு community medicine pass out. அதாவது சமூக சுகாதாரத்தை அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது அவைக்கு. அது மாதிரி அவைக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கலான்னு சொல்லி 2021 மினிட்ஸும் அமெண்ட் பண்ணப்பட்டாச்சு. கெசட்டும் இருக்குது. நான் அதை கொண்டு நீதிமன்றத்தையும் அண்டை கொடுத்தேன் நான். அது மாதிரி இவர் டாக்டர் ரஜீவ் வந்து ஒரு சமூக சுகாதாரத்துறை அதை நுழம்பு பிடிக்கிறேன்னு சொல்லி அது சம்பந்தமான அதை படித்தால் அந்த அந்த வேலையில் பார்க்கணும், அந்த ஹெல்த் எஜுகேஷன் அந்த வேலையில் பார்க்கணும் ஒழிய அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய வரக்கூடாது, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய வரக்கூடாது. அந்த 3 பேருமே சமுதாய, நான் யாழ்ப்பாணம் அழிய போகணும்னு நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் மாகாண சபையில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்த ஒருத்தருமே இல்லை. உதாரணத்துக்கு வந்து திவாரனா இருக்கிறார், அவர் போயின் பெற்றோர்கள் இருக்கிறார், நல்லா ரன் பண்ணுறார். ஆனால் இவ வந்து PDHS provincial director health services, RDHS regional director health services, அதுக்கப்புறம் இங்கே சாவச்சேரி வைத்தியசாலை covering up, not acting, covering up. அது தெரியாடி போய் படிக்க சொல்லுங்க.
கவரிங் அப் டியூட்டியை செய்து கொண்டிருக்கிறார் டாக்டர் ராஜீவ். இவர் வந்து ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட். திடீர்னு அங்கேருந்து இங்கே மாற்றினால் இப்போ ஒரு மேஷ் கேஷுவாலிட்டி வந்தால் அந்த சின்ன ஏரியாக்களை என்னென்னு பார்க்குறது. அங்கன்னு சொன்னால் நிலத்தில் போட்டாவது இப்போ அதாவது இப்போ ட்ரையேஜ்னு சொல்கிறது. தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும். யாராவது படித்தாக்கள் சொல்லுங்க அவைட்ட. ஒரு மேஸ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்து 20 பேர் ஒரு பஸ் ஒன்று அடிபட்டு வந்தால், ஒரு கார் ஒன்று ட்ரெயினுக்கு அம்பிட்டு வந்தால், ஒரு 15-20 பேர் வந்துச்சுன்னு சொன்னால் பஸ் ஒன்று அம்பிட்டு வந்தால், ஒரு டிப்பரும் ஒரு பஸ்ஸும் அடிபட்டு வந்தால் இந்த சின்ன ஓபிடியில் ஒன்றும் செய்யல. அதெல்லாம் ரிஸ்க் அசஸ் பண்ணி போட்டு தான் நான் உடனே அங்கே மாற்றினான் பழைய ஓபிடிக்கு. இந்த சின்ன ஓபிடியில் வந்து ஓபிடி முதல்ல இடியூ முதல்ல பார்க்கறதுக்கு இடம் இல்லை, சனம் இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அதில் வந்து சும்மா ஏதோ ஒரு சின்ன ஒரு பீடியாட்ரிக் கிளினிக் மட்டும் தான் நடத்தலாம். ஒரு டென்டலை கீழே கொண்டு வர வலிக்கிறேன் நான். தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும் அவர்கிட்ட சொல்லுங்க. நேற்று ஒரு அநியாயமான ஒரு உயிரிழப்பு உண்டு. இவ இங்காலையும் இங்காலையும் மாத்தினபடியா நேற்று ஒரு இவ செய்கிற இந்த கூத்துலால இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல. என்னால் இதுக்கு எவ்வளோதான் செய்யலாம். ஒருத்தன் உயிரை கொடுக்கலாம், ஒருத்தன் வேலையை கொடுக்கலாம். இப்போ பேராதனைக்கும் அங்கே மிஞ்சையும் அலைய விட்டுருக்கணும். இதுக்கு மேலேயும் எனக்கு தெரியல. இப்போ மாத்தினதால அநியாயமாக ஒரு டெத் உண்டு. இது வந்து இன்கொயரி பண்ணணும். இது ஏன் மாத்தினது, என்னத்துக்கு மாத்தினான்னு சொல்லி ராஜீவ்ல வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்டு கோர்ட்ஸில் வழக்கு போடணும். வழக்கு போத ஒருத்தன் வந்து மாத்துறான்னு சொன்னால் மாற்றி நல்லா ரன் பண்ணிக்க அதை போய் திருப்பி டவுன் கிரேட் பண்ணி செய்கிறது எனக்கு விளங்கல. என்ன செய்யணும்னு சொல்லி என்னமோ அவைய பொறுத்த இன்றைக்கு நான் 4 மணிக்கு நான் மன்னார் போகிறேன். மன்னார் போய் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் என்ன செய்கிறேன்ட்டு. இந்த பாதிக்கப்பட்ட ஆட்கள் சம்பந்தமான ஒரு வீடியோக்களும் போட வேண்டாம். வேறு வீட்டை போய் வீடியோ எடுத்துருக்கீங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். தயவு செய்து அது கஷ்டப்பட்ட ஆட்கள் இந்த இது நேரத்தில் உங்களோட டியூட்டி இந்த மீடியாக்களை கொண்டு தயவு செய்து ஒரு லிமிட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் போடத்தானே போகணும் நியூஸில் சரியான விஷயத்தில் போடணும். நீங்கள் சும்மா டப்புன்னு ஃபேமஸ் ஆகணும், லைக் வரட்டுமென்றதுக்காண்டி ஒரு பாதிக்கப்பட்ட அம்மாட்டையோ இப்போ அவ வந்து பதட்டத்தில் மாறி சொல்லிடுவினம். அது வந்து கோர்ட்ஸுக்கு எவிடன்ஸாக போயிடும். இவ முதல் இப்படி சொன்னவே பிறகு இப்படி சொன்ன உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நான் கால் பண்ணி சொன்னா வேண்டாம். உங்களுக்கு இப்போ இது ஒரு ஜோக். ஒரு ஆளுண்டு வைஃப் செத்துட்டா உங்களுக்கு அப்போ ஒரு ஜோக் போய் ஒரு வீடியோ எடுத்து போட்டு லைக் வந்தால் உங்களுக்கு ஓகே. பட் அங்கே ஜோதிச்சு பேரப்போ அந்த குழந்தை பிள்ளை ஒரு 20 நாள் 30 நாள் குழந்தை பிள்ளை அம்மா அப்பா இல்லை இல்லையடா, நீங்கள் ஜோசிக்கலடா வேணும். சும்மா உங்களோட பாட்டுக்கு போய் டியூட்டி படுத்து நான் திரும்ப போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். நான் வந்து அந்த ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து அதை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை கோர்ட்ஸுக்கு கொண்டு போகும் வரைக்கும் ஒரு ஒன்றுமே வேண்டாம். பின்ன அந்த வீட்டில் போய் கஷ்டப்படுத்துங்க. பக்கத்தில் அயலாக்கள் இருந்தால் தேவை இந்த டியூட்டி பரண்டு கேமராவோட யாரும் வந்தால் கொஞ்சி விடுங்க ஒருக்கா. தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. இவையால் வந்து எல்லாமே நாசமாகுது. யாழ்ப்பாணமும் நாசமாகுது. இப்போ கிட்டையில் வந்து போட்டுக்கின ஒரு வீடியோ உண்டு. இந்த தலைவர் காட்டிலே கலந்து விட்டார், தலைவர் இல்லையென்று சொல்லி நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லி போட்டேன். அப்படி இப்படி நான் சொன்னேன், இருந்தா தலைவன், இல்லையே இறைவன். திரும்பவும் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தலைவரில் எவ்வளவு பாசம் இருக்கோ அதை விட பாசம் எனக்கு கூட இருக்கு. நான் ஓ லெவல் பாஸ் பண்ண பிறகு 9AB எடுத்த அப்புறம் அப்பா கூட்டி கொண்டு வந்தவர் எனக்கு ஒருக்கா காட்டுறேன் பார்க்கலாம் போயிட்டு. நீங்கள் தயவு செய்து இப்படி செய்யாதீங்கோ.
சரியான கவலையா இருக்கு. பாருங்க, ஒரு டெத் ஒன்று அநியாயம். நான் வெளிக்கிட்டு வந்து இங்கே ஒரு 10-15 நாள் ஆயில அநியாயம் ஒரு டெத். ஏன்னா நான் நிக்கலையும் டிப்பர் அடிபட்டு வந்ததுதான். நானும் அதை பேக் பண்ணி தனியாக மேனேஜ் பண்ணி அனுப்பினேன் தானே ராசா. அப்போ கொஞ்சம் யோசிக்கணும் ராஜீவ். இரவுல வந்து டியூட்டிக்கு ரெண்டு பேர் தான் நின்றுக்கணும். அப்போ 25 பேர் நிற்கிறதுல இரவு ரெண்டு பேர் டியூட்டிக்கு நிக்கல தானே. ஒரு ஹாஸ்பிட்டலில் குறைஞ்சது ஒவ்வொரு ஒரு ஓட்டு கண்டு பார்த்தா கூட ஆறு பேர் எட்டு பேர் இரவு நின்றுருக்கலாம். பிபி நிக்கல ஓட்டில். உதுவல சொல்லிக்க தானே போய் பிரச்சனை. ரெண்டு பிபி மாதிரி நிற்கணும் ஆல்ரெடி. இன்னொரு பீடியாட்ரிஷியன் இருந்தால் அவ போறா. பீடியாட்ரிக் ஓட்டை குழப்புறியல். பீடியாட்ரிக் அந்த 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 மனுஷி பாவம் வடிவா எல்லாத்தையும் பெயிண்ட் அடிச்சு ஆசைப்பட்டு அந்த பீடியாட்ரிக் மேடம் வந்து செய்த பீடியாட்ரிக் போட்டு அதை கொண்டு போய் மேலே போடுறீங்க. அதுல சுவர்ல எல்லாம் சித்திரங்கள் கீறி இருக்கு. உங்களுக்கு ஒன்றும் விளங்காது. உங்களுக்கு கம்யூனிட்டி மெடிசன் படிச்சா உங்களுக்கு விளங்க தேவை புண்ணியம் கிடைக்கும், விட்டுட்டு போங்க. ஒரு சும்மா ஒரு எம்ஓ வந்து அதை ரன் பண்ணிட்டு நான் வரையில சும்மா ஒரு எம்ஓவை ரன் பண்ண விட்டுட்டு தயவு செய்து போங்க. சமன் பத்திரனா இருக்கட்டும், கேஸ் இருக்கட்டும், தயவு செஞ்சு ரிட்டையர் பண்ணி போங்க. உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உயிரில கொள்ளாதீங்க. உங்களுக்கு கொல்றது வந்து இப்போ ஜோக்கா இருக்கலாம், பட் மெட்டாக்களுக்கு வந்து அம்மா தம்பி அக்கா இல்ல. அப்பு ஜோசிங்கடா கொஞ்சம். தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும். அந்த அந்த இன்ஃபர்மேஷன் உண்மையா பொய்யான்னு தயவு செய்து எனக்கு ஒருக்கா கேட்டு சொல்லுங்க.